அனைவருக்கும் வணக்கம். கரிகாலன் சோழன் சங்க காலத்தை சேர்ந்த சோழ மன்னன் ஆவார். இவருக்கு திருமாவளவன், பெருவளத்தான் போன்ற பெயர்களும் உண்டு. தனக்கு ஒப்பாரும் இல்லை, தனக்கு மிக்காரும் இல்லை என புகழ் பெற்றவர். இவர் தந்தையின் பெயர் இளஞ்சேட்சென்னி. இவர் நோய்வாய்ப்பட்டதால் அரசனாகாமலே உயிரிழந்தார். இடும்பிடார் தலையார் மதுரை தமிழ்ச் சங்கத்து புலவர். இவர் கரிகாலன் தாய்மாமன். இவர் கரிகாலன் தமிழின் அருமையும் பெருமையும் சொல்லி வளர்த்தார். கரிகாலன் என்றால் கருகி போன கால்களை உடையவர் என்று பொருள். இமயம் வரை சென்று புலிக்கொடியை ஏற்றியவர். காவிரியின் குறுக்கே கல்லணையை கட்டியவர். நன்றி.